பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. தலையணை மந்திரத்தின் முதல் பாகத்தோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த பதிவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி முதல்ல பாருங்கள். அப்போ தான் இந்த இரண்டாம் பகுதியோட பதிவு உங்களுக்கு புரியும். முதல் பகுதியின் ஒரு சிறிய தொகுப்பை இப்போ சொல்கிறேன். ரகுராம் என்றவர் புதுசாக திருமணமான தம்பதி. அவர்கள் அவர் மனைவியை நல்லா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி கை நிறைய சம்பாதிக்கவும் வச்சாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை உருவாச்சு. ஆனால் அவங்க படிப்பு சுமையின் காரணமாக அவங்க அந்த குழந்தைய வேண்டான்னு நினச்சி கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கு குழந்தையே இல்லை. அவங்க ரகுராமோட அம்மாவும் பூங்கோதையை குத்தி காமிச்சு, நீ மலடி, உனக்கு இனிமே குழந்தையே பிறக்காது அப்படின்னு ஜாடமாடையா பேசி பூங்கோதை மனசை ரொம்ப நோகடிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருக்கு என்ன பண்றதுனே தெரியல. மனைவியின் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு நடந்த அந்த ரகுராமும் ஒரு கட்டத்துக்கு மேல இப்போது தலையாட்டவும் மறுத்துட்டான், மனைவி சொல்ற பேச்சை கேட்கவும் மறுத்துட்டான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன் கேளுங்க. எங்க பதிவை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா திருமணமான தம்பதியர்கள் திருமணம் முடிஞ்சதும் அவங்களோட உறவு ஒரு குழந்தைகள் வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தாங்க அந்த திருமண பந்தத்தின் முக்கிய நோக்கம். அவங்க சந்ததி நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் திருமணமான உடனே மனைவி சொல்லை கணவனும் கணவன் சொல்லை மனைவியும் கேட்டு நடக்கிறாங்க. அதில் மாறுபட்டு நடக்காம ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாசமா இருக்கிற மாதிரி நடக்கிறாங்க. அதோட முக்கிய கருத்தை அவங்களுக்கு ஒரு சந்ததி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படி ரகுராம் வாழ்க்கையிலும் மனைவி சொன்ன எல்லா பேச்சையும் ரகுராம் கேட்டுட்டு இருந்தான். அதற்கான காரணம் அவனுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதும் அவங்க குடும்பம் தலைச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா பத்து வருஷங்கள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு மனக்கவலை ரகுராம அதிகமாவே வாட்டுச்சு. குழந்தை பெறும் பாக்கியம் மனைவிக்கு இனிமே கிடைக்காது அப்படின்னு அவன் எண்ணி அவன் மனைவி மீது இருந்த ஆசை காதல் எல்லாமே அவனிடம் போய் பூங்கோதை மேல எரிஞ்செரிஞ்சு விழ ஆரம்பிச்சான். பூங்கோதை பேச்சை கேட்டு நடந்தவன்லாம் இப்ப அவனுக்கு ஒரு எதிர்சி எதிர்த்து எதிராளியா நடக்க ஆரம்பிச்சான். அவர்கள் இரு இரண்டு பேருக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அந்த கருத்து வேறுபாடு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து பண்ற அளவுக்கு கொண்டு போய் முடிஞ்சிருச்சு. விவாகரத்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. ரகுராமும் தனிமையில இருந்தான். அவங்க அம்மா இந்த காரணத்தை பயன்படுத்தி அவனுக்கு இன்னொரு மேரேஜ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. நிறைய பெண்களை கூட்டிட்டு வந்து காமிச்சாங்க. ஆனா ரகுராமுக்கு பூங்கோதைய வச்சிருந்த அந்த இடத்துல எந்த ஒரு பெண்ணையும் நினைக்கவே முடியல.
அதனால தனிமை அவனை வாட்டிக்கொண்டே இருந்துச்சு. காலம் போயிட்டே இருந்துச்சு. பூங்கோதையிடம் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த நினைவுகள் எல்லாம் அவன் மனசை வந்து காயப்படுத்திட்டே இருந்துச்சு. இது ரகுராம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பூங்கோதை கணவன் கைவிட்டதால், ஆனால் கணவன் கைவிட்டாலும் அவள் படிப்பு அவளை கைவிடவில்லை. அதனால அவ வேலைக்கு போய் சம்பாதிச்சு தனியா தான் வாழ்ந்துட்டு இருந்தா. பெற்றோர்கள் பேச்சை கேட்காததுனால பெற்றோர்களோட அவங்களோட ஆதரவும் அவளுக்கு கிடைக்கல. தனியா தான் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் நிலை மாறும் என்ற நம்பிக்கையோட அவளும் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா கணவனாலதான் இப்ப நம்ம படிச்சு வேலைக்கு போறோங்கிற ஒரு நன்றி உணர்வு அவ எப்பவும் மறக்கவும் இல்லை. அந்த ரகுராம் மேல இருக்கிற அந்த ஆசை பாசம் அவளுக்கு குறையவும் இல்லை. ஆனா அதை அவ வெளிக்காட்டாம அவ அவளோட அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு இருந்தா. ரகுராமுக்கு பூங்கோதையோட நினைவு அதிகமா இருக்க இருக்க ஒரு நாள் யோசிச்சு தன் மனைவியை தேடி அவன் வந்தான். பூங்கோதை என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, உடனே பூங்கோதையும் அவனை பார்த்த உடனே கட்டி அணைச்சு கண்ணீர் மல்க பேச ஆரம்பிச்சா. ஆனா அவனால பேச முடியல. சந்தோஷத்துல தொண்டை அடைச்சுக்கிச்சு, அவனால பேச முடியல. ஆனா பூங்கோதையோட கண்ணை பார்த்த உடனே ரகுராமுக்கு தெரிஞ்சிருச்சு, அவளும் என் மீது இன்னும் கோபம் இல்லை, ஆனா என் மேல இருக்கிற பாசம் அவ கண்ணுலயே தெரியுது அப்படின்னு ரெண்டு பேரும் உரையாடி கொள்ள ஆரம்பிச்சாங்க. பூங்கோதை என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை விட்டு போனது தப்பு தான், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு போயிருக்க கூடாது, நீ என்னை திரும்ப ஏத்துப்பையா, திரும்ப நாம திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு ரகுராம் கேட்க, பூங்கோதையோ சரிங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. வாழ்க்கையில் வர ஏற்ற தாழ்வுகள் எல்லாத்தையும் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே கோயில்களுக்கு சென்றாங்க. அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டி விரதம் இருந்தும் வழிபட்டுட்டு இருந்தாங்க. கடவுள் கொடுக்கும் ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு வருஷம் கழிச்சு அதே பூங்கோதைக்கு ரெட்டை ஆண் குழந்தைகள் ஒரே பிரசவத்துல பிறந்துச்சு. ரகுராமோட வாழ்க்கையில நடந்த மிக பெரிய ஒரு மாற்றம் இந்த குழந்தை. ஸோ அவங்க ஒரு நல்ல தம்பதியரா திரும்ப வாழ ஆரம்பிச்சாங்க. தலையணை மந்திரம் வேலை செய்ய ஆரம்பித்தது. நாலு பேரும் நல்ல சீரும் சிறப்போடு பேரு பெற்று வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், திருமணம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த திருமண பந்தம் வாழ்க்கைக்கு மிக அவசியம்.
இது கல்யாணம் ஆகக்கூடிய ஆண் பெண் இருவருமே புரிஞ்சு நடந்துக்கணும். முதல் ஆறு மாதம் the golden period of married life. So அந்த ஆறு மாசத்துல திருமணம் ஆன உடனே ஒரு ஆணுடைய எண்ணமும் ஒரு பெண்ணுடைய எண்ணமும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களோட கணவருடைய எண்ணத்தை என்னன்னு நினச்சி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை என்ன வேணுங்கிறத செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி மனைவியோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கற்றுக்க ஆரம்பிங்க. அந்த முதல் ஆறு மாதம் நீங்கள் கற்றுக்கிறது தான் இந்த அறுபது வருஷம் வாழ்கிறதுக்கான அர்த்தம். அது ஆறு மாதத்துலேயே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பா பதிவை பார்த்த பிறகு திருமணம் ஆகக்கூடிய அனைத்து தம்பதியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய எல்லார வாழ்க்கை நன்றாக அமைய இந்த behinds everything short story channel மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல பதிவு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.